வயசானவங்களுக்கு வணக்கம். ஜெயிக்கணுமா இதை பாருங்கன்றது உண்மைதான். ஏன்னா நீங்கள் யார், உங்கள் சுச்சுவேஷன் என்ன, உங்கள் நேச்சர் ஆஃப் ஜாப் என்ன, உங்கள் வயசு என்ன, உங்கள் ப்ராப்ளம் என்ன, எதுவுமே தெரியாது. ப்ராப்ளம் தெரிஞ்சு அதுலேருந்து வெளியில் வந்தால் தானே ஜெயிக்க முடியும். ஏன்னா ஒரு இளம் தாயை பொறுத்த மட்டும் நல்ல ஸ்கூலில் சேர்த்தேன், அத்தனை அம்யூனிட்டிஸும் பண்ணி கொடுத்தேன், ஆனால் அந்த பையனுக்கு படிப்பு வரலன்றது ப்ராப்ளமாக இருக்கலாம். ஒரு வேலையில்லா பட்டதாரிக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து எனக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, கண்ட வேலையெல்லாம் கிடைக்கிது, அதெல்லாம் நான் பார்க்கணுமான்றது இருக்கலாம். வேலையும் கிடைச்சி கல்யாணமாகி புருஷன் பொண்டாட்டி இருக்கும்போது எல்லாம் இருக்குது, ஆனால் எங்களுக்குள்ள ஒத்தே போகலை. வீட்டுக்குள்ளே வந்தால் எலியும் புனியுமா இருக்கும், எப்போ பார்த்தாலும் சண்டை தான் இருக்குது. அது கொஞ்சம் மாறினா பிரமாதமாக இருக்கும்னு தோணலாம். ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் எல்லா பிஸ்னஸையும் இல்லாமல் இன்னொரு பிஸ்னஸில் ஜாஸ்தி கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த பிஸ்னஸில் எஃபர்ட் போட்டு பணத்தை போட்டால் எவனோ ஜெயிக்கிறான், இவர் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பாரு. அதை நினைக்கலாம். வயசானவங்களுக்கு அவங்க ஜெயிக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன், முதுகு வலி, முட்டி வலி, இதுலேருந்து வெளியில் வந்தாலே ஜெயிக்கிற மாதிரி. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு வந்துருமா? இதுலேருந்து வெளியில் வந்து ஜெயிச்சிட முடியுமானா ஜெயிக்கலாம்னு அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதற்கு பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் முக்கியமான விஷயம் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ஒன்று சொல்கிறாங்க. இதில் கோவேன்னு ஒரு ஆங்கில அறிஞர் ரொம்ப சிம்பிளாக சொன்னார். நாலு சுவரு ஒரு ரூமில் ஒரு ஏணி இருக்குது, அதை சுற்றி நாலு ரூம் இருக்குது. இப்போ இந்த இந்த பக்க சுவத்தில் ஏறி அந்த பக்கம் இறங்கினா அதே மாதிரி ஒரு ஐடென்டிக்கல் பிளேஸ், இதே மாதிரி ஒரு ரூம். இந்த பக்கம் ஏறி அந்த பக்கம் இறங்கினா எல்லா இகபர சுகங்கள், அவங்களுக்கு என்ன வேணும், எல்லா நாட்டுக்கும் போகிறதுக்கு வந்து ஃப்ரீ டிக்கெட்டு, அங்கே போய் தங்கிறதுக்கு உள்ள வசதி அத்தனையும் இருக்குது. இந்த பக்கம் ஏறி இறங்கினா அவங்களுக்கு காசு, பணம், வெற்றி, சந்தோஷம் எல்லாம் இருக்குது. அதே இந்த சுவத்தில் ஏறி இறங்கினா அங்கே ரெண்டு சிங்கம் புலி பட்னியாக பார்த்துட்டு இருக்கு. இப்போ ஏணியில் ஏறுறது உங்கள் உழைப்புன்னு வச்சுக்கோங்க. எந்த ஏணியில் அந்த சுவத்தை சாய்க்கிறீங்கன்றது உங்கள் ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா அந்த பக்கம் சாய்ச்சவங்க அவங்க இதே மாதிரி ஒரு இடத்துல இருக்காங்க. சில பேர் சொல்கிறான், நாற்பது வயசு வரைக்கும் நானும் பண்ணிட்டே இருக்கேன், ஒரே இடத்துல தான் இருக்கேன்றான். மிச்சவன் நான் உலகத்தில் பார்க்காதது இல்லைடா, நான் எவ்வளோ அனுபவிச்சாச்சுன்றான். ஆனால் கையில் காசு இருக்காது, வெற்றி இருக்காது. சில பேருக்கு அந்த வெற்றி, சந்தோஷம், பொருள் எல்லாம் கிடைக்குது. சில பேர் அவ்வளவு செலவு பண்ணி அவன் வியாபாரத்தை ஆரம்பிச்சு அவ்வளவு கடன் வாங்கி இப்போ கடன் ஜாஸ்தி ஆயிட்டு தற்கொலை பண்ணிக்கலாமான்ற நிலையில இருக்காங்க. அவனுடைய முதலீடு, உழைப்பு அத்தனையும் பாழா போகுது. அதுக்கு என்ன காரணம்? இது என்ன ஃப்ளூக்கா? அந்த பக்கம் சுவர் என்னன்னு தெரியாது, உழைக்கிறோம் ஃப்ளூக்கானா இல்லை, அதை ஜட்ஜ் பண்ண முடியுங்கிறாங்க. அதைத்தான் நாம் வந்து வரும் நாட்களில் பேச போகிறோம். ஏன்னா தொண்ணூத்தொம்போதுங்கிறது நூறு ஆனால் தான் முழுசாகும். இப்போ தண்ணியை நூறு டிகிரி ஆனால் தான் கொதிநிலை ஆகும், தொண்ணூத்தொம்பது டிகிரி கொதிநிலை ஆகாது. அது மாதிரி ஜீரோ டிகிரி ஆனால் தான் ஐஸ் ஆகும், ஒரு டிகிரி ரெண்டு டிகிரியிலேருந்து ஐஸ் ஆகாது. அது மாதிரி நீங்கள் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கரெக்டாக இருக்கீங்க, அந்த ஒன் பர்சன்ட் ஆகும்போது ஃபுல்லாக ஆகிடுவீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இதை உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் நம்புகிறாங்களோ இல்லையோ, நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் நல்லவர், வல்லவர், புத்தாலி, கடவுளுக்கு உங்களை பிடிச்சிருக்கு.